அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். மிக கடுமையான செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, ராகு கேது தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்திற்கு ஒரே ஒரு முறை சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக தோஷ நிவர்த்தி ஏற்படும். அது எந்த ஆலயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, மாந்திரிக கலை என்பது மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது இந்த கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு, அதுவும் வீட்டில் இருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். உங்கள் சொந்த முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். இதை தொழிலாக சேவையாகவும் செய்யலாம். மாந்திரிக பொருட்கள் என்ன பொருட்கள் வேணாலும் எங்களிடமே குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரம் வழங்குவார்கள். செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இந்த தோஷங்கள் இருந்தால் திருமண தடை, காரிய தடை, புத்திர பாக்கிய தடை, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் முன்னேற்றத்தோட போகாம தடையாவே இருக்கும். இந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போற வழியில திருபுவனம் என்ற ஒரு சின்ன ஊர் இருக்கு. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போற வழியில திருபுவனம் என்ற ஊரில் ஸ்ரீ கம்பகரேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை போங்க. நீங்க என்னைக்கு போனாலும் சரி, அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை போய் அங்கே எழுந்தருளியுள்ள சுவாமியை, அதாவது ஸ்ரீ கம்பகரேஸ்வரரையும் அம்பாளாகிய அறம் வளர்த்த நாயகியும் வணங்கி, அங்கே சரபேஸ்வரருக்குன்னு தனியா ஒரு சன்னதி உண்டு. அந்த சரபேஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் இந்த தோஷங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். முயற்சி பண்ணுங்க. ஒரே ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா போதுமானது. என்னைக்குனாலும் போகலாம். முடிஞ்சா குடும்பத்தோட போங்க. அல்லது யாருக்கு தோஷம் இருக்கோ அவங்க மட்டுமாவது இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தால் எல்லா தோஷங்களும் விலகி ஓடும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல ஏதேனும் பிரச்சனை, தொடர் பிரச்சனை, தீய மாந்திரிகத்தால் பிரச்சனை, ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை, செய்வினை கோளாறு, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வன வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.